எனக்கு வாழ்க்கையில எந்த விதமான ஒரு நல்லதுமே நடக்காதா விவேகமாக முடிவெடுக்க ஒரு இடத்துலதான் உங்களுக்கு முக்கியமான ஒரு எல்லாமே கிடைக்கும் இவர்கள் அந்த இடத்த விட்டு தூக்குறதுக்கு நிறைய பேர் போராட வேண்டியதா இருக்கும் ஒரு மிக பெரிய அளவுல வருமானம் இல்லாம அந்த வருமானத்திற்காக மற்றவர்கள் கிட்ட ஒரு அஹ் கையேந்தி நிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை மிக வேதனையோட இருக்கக்கூடியவர்கள் இந்த பூச நட்சத்திர அன்பர்கள் ராசியில் இருக்கக்கூடிய இரண்டாவது நட்சத்திரமான அந்த பூச நட்சத்திரம் காலபுருஷனுக்கு நான்காம் இடமான அந்த சுகஸ்தானத்துல இருக்கக்கூடிய இந்த பூச நட்சத்திர அன்பர்களுக்கு அதிபதி பாத்தீங்கன்னா சனி பகவான் பூச நட்சத்திரத்தின் அதிபதி சனி பகவான் இந்த கடக ராசியில பூச நட்சத்திர அன்பர்கள் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்துல பிறந்தவர்கள் தான் இருப்பாங்க இந்த நான்கு பாதத்தின் பூச நட்சத்திரம் தான் இங்க முழுமையாக இருக்கும் அதனால இந்த நான்கு ஜாதத்திலையும் பிறந்த அன்பர்கள் பார்த்தீங்கன்னா இந்த கடக பிறந்தவர்கள் எப்போதுமே நிறைய பேர் இவங்களுக்கு யாரு ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு வயதானவர்கள் தான் இவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸாவே இருப்பாங்க சின்ன குழந்தைங்க கிட்ட கூட அவ்வளவா இவர்கள் ஒரு ரொம்ப நெருக்கமா பழக மாட்டாங்க ஆனால் இவர்கள் இவர்கள் பழகக்கூடிய ஆட்கள் பார்த்தீங்கன்னா வயதில் மூத்தோர்கள் மூலமாக தான் பழகுவார்கள் அதே மாதிரி வயதில் மூத்தவர்கள் தான் இவர்களுக்கு அதிகமாக ஒரு செய்யும் நபர்களாக இருப்பாங்க இப்படிப்பட்ட இந்த பூச நட்சத்திர அன்பர்களுக்கு எப்போதுமே ஒரு கவலைங்க என்ன கவலை மேடம் நான் எனக்கு எந்த விதமான ஒரு நல்லதுமே நடக்காதா எனக்கு இந்த மாதிரியாக ஒரு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஒரு காலமாக தான் இருக்குமா ஏன்னா நான் சனியினுடைய நட்சத்திரம் அதனால அப்படி இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இந்த பூச நட்சத்திர அன்பர்களுக்கு இருந்துகிட்டே கிடையாது இருக்கு நிருந்துகிட்டே இருக்கு அப்படி கிடையவே கிடையாது கால ஷனுக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் தானே பிறந்திருக்கிறீங்க உங்களுடைய பிறப்புல எப்போதுமே ஒரு சுகமான அனுபவங்கள் இருந்துகிட்டே இருக்கும் அது கிடைக்கிறது கொஞ்சம் ஸ்லோவாக கிடைக்கும் ஏன்னா சனியினுடைய நட்சத்திரம்ன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெதுவாக நகரக்கூடிய கிரகமாக இருக்கு அதே சமயத்தில் விவேகமாக வேகமாக எதுவுமே உங்களுக்கு நடக்காது விவேகமாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் உங்களுக்கு முக முக்கியமான ஒரு பழங்கள் எல்லாமே கிடைக்கும் அதே சமயத்துல சனின்றது ஒரு சாதாரண கிரகம் கிடையாது ஜோதிட ரீதியாக ஒரு நீதிமான் சொல்லக்கூடிய ஒரு கிரகம் அந்த நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருக்கிறீங்க உங்களுக்கு உண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டான பெருமைகள் பலன்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அளவுல தான் இருக்கும் சாதாரணமாக இருக்கவே இருக்காது யாராவது உங்களை ஜட்ஜ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா பாத்தீங்கன்னா அவங்களால் அவங்களால உங்களுடைய நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் எடுக்கவே முடியாது அந்த அளவுக்கு இவர்கள் பூச நட்சத்திர அன்பர்கள் ஒரு வேலை பாக்குறாங்க ஒரு அலுவலகத்துல வேலை அந்த இவர்களை விட்டு தூக்குறதுக்கு நிறைய பேர் போராட வேண்டியதா இருக்கும் ஒரு சிங்கிளால இருந்துகிட்டு எப்படி சிங்கம் சிங்கிளா தான் வரும் அப்படின்ற மாதிரியா இந்த சிங்கிளா இருந்துகிட்டு இவங்க எல்லாரையுமே ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருப்பாங்க இவங்களை பார்த்தா மத்த பேர்லாம் கொஞ்சம் பேர் பயப்பட தான் செய்வாங்க ஆனாலும் அது பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பெரிய அளவுல தெரியாது இவர்கள் மத்தவங்களை பார்த்து பயப்படுற மாதிரியே இருக்கும் அந்த அளவுக்கு இவர்களுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை அதிகமாக இருக்கக்கூடிய இந்த பூச நட்சத்திர அன்பர்கள் தான் கடந்த அஷ்டம சனியில முழுமையாக பாதிக்கப்பட்ட நபர்கள் எல்லா பார்த்தீங்கன்னா ஏழரை சனியோ அஷ்டம சனியோ கண்டக சனியோ இந்த மாதிரியாக பாதிக்கப்படக்கூடிய ராசி அன்பர்கள் யாரும் பார்த்தீங்கன்னா இரண்டாவதாக இருக்கக்கூடிய ராசி அன்பர்கள் தான் நட்சத்திர அன்பர்கள் தான் மிக எழு அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய அன்பர்களாக இருப்பாங்க அதுல இந்த அஷ்டம சனியில பாதிக்கப்பட்ட அன்பர்கள் பூச நட்சத்திர அன்பர்கள் ஏன்னா நான்கு பாதமும் அங்க வந்துருச்சு அதனால அந்த நான்கு பாதத்தும் வந்ததுனால அஷ்டம சனியினுடைய அதிகமாக வருமானத்திற்காக மற்றவர்கள் கிட்ட ஒரு கையேந்தி நிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பிறர்கிட்ட கடன் வாங்கி குடும்பத்தை நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இதனால் வரைக்கும் கடனே வாங்காதவங்க பூச நட்சத்திர அன்பர்கள் கூட இந்த ஒரு இரண்டரை வருடத்துல கடன் வாங்கி அதனால மிக பெரிய அளவுல ஒரு மன உளைச்சலுக்கு ஆளானவர்கள்னா இந்த நட்சத்திர அன்பர்கள் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு உண்டான ஒரு வருடமாக இருக்கும் போது அவமானங்கள் அசிங்கங்கள் இது எல்லாமே துடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புல சில சிரமங்கள் எல்லாம் குறையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதே சமயத்துல தொழில் ரீதியாக நிறைய பேர் பாத்தீங்கன்னா என்ன மாதிரியான தொழில் செய்வாங்க அப்படின்னு நிறைய பேர் காண்ட்ராக்ட் தொழில் செய்வீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி செய்யக்கூடிய ஒரு தொழிலா இருந்ததுன்னா இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் அதிகமான பேர் செய்வீங்க அடுத்து பார்த்தீங்கன்னா ஆஹ் கார்பேஜ் அதாவது ஆஹ் கவர்மெண்ட்ல டெண்டர் எடுத்து அந்த தூய்மை பணியாளர்களை கான்ட்ராக்ட் ஒர்க்கு அந்த மாதிரியாகலாம் செய்யக்கூடிய நண்பர்கள்லாம் நிறைய பேர் அந்த பூச நட்சத்திர அன்பர்கள் இருப்பீங்க அவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா போன வருஷத்துல வருமானம்ன்றதே சுத்தமாகவே இல்லை அந்த ரெண்டு வருஷத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுதான் இந்த பூச நட்சத்திர அன்பர்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அவர்களுக்கு வருமானம் என்பதே சுத்தமா இல்ல பன்னிரண்டு மாசத்தை வருமானம் இல்லாம கழிச்சிருக்கிறாங்கன்னா இவர்கள் எவ்வளவு பெரிய திறமைசாலிகளா இருப்பாங்க பாத்துக்கோங்க அந்த அளவிற்கு ஒரு வருமானம் இல்லாத ஒரு நபர் கூடம் எப்படி நம்ம வெளியில சமாளிச்சு வெளியில வரணும் அப்படின்றத தெளிவாக ஒரு வாழ்க்கையை நடத்துபவர்கள் இந்த பூச நட்சத்திர அன்பர்கள் இவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் உங்களுடைய பணியினுடைய நேர்மையை பார்த்து சில அரசாங்கமே உங்களுக்கு முன் வந்து சில உதவிகள்லாம் செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஒரு அங்கீகாரம் கிடைப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது ஏன்னா உங்களுடைய ஒன்பதாம் ரெண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா கேது பகவான் வந்திருக்கிறாரு எட்டாம் இடத்துல ராகு பகவான் அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் ஒன்பதுக்கு பாக்யஸ்தானத்திற்கு உங்களுடைய நட்சத்திர அதிபதியே அங்கே போறதுனாலதான் உங்களுக்கு இந்த பூச நட்சத்திர அன்பர்களுக்கு அந்த அங்கீகாரம்ன்றது அரசாங்கம் மூலமாக கிடைப்பதற்குண்டான ஒரு மிக ஒரு இரண்டாயிரத்தி ஒரு நல்ல ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்க போகுது இந்த பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க வெளிநாட்டுல இருக்கிறீங்க அப்படின்னா வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் பூச நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய சில முயற்சிகளை விரைவுபடுத்துங்க இதனால் வரைக்கும் கொஞ்சம் ஆமை வேகத்துல போயிட்டு இருக்கிறோம் நிறைய வேலைக்கு தேடிட்டு மேடம் எனக்கு இந்த வேலையில ரொம்ப ஒரு ச சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்ல அதனால நான் வேற வேலைக்கு தேடுறேன் ஆனா எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது சில நேரத்துல ஏன்டா இங்க வந்து நம்ம டென்ஷன் ஆயிட்டு இருக்கோம் ஏன்னா வெளிநாட்டுல இருக்கிறவர்களுக்கு தான் தெரியும் அதனுடைய அருமை பெருமை அதே சமயத்துல குடும்பத்தினுடைய அரவணைப்பும் பாசமும் இல்லாமல் மிக வேதனையோடு இருக்கக்கூடியவர்கள் இந்த பூச நட்சத்திர அன்பர்கள் கடக ராசியில இருப்பவர்கள் எல்லாருமே பாசத்திற்காக இயங்குபவர்கள் அதில இந்த பூச நண்பர்கள் இன்னமும் கொஞ்சம் அப்படி ரொம்ப எப்படி ரொம்ப சென்சிட்டிவா இருப்பாங்க யாராவது நம்மளுக்குன்னு வந்து ஒரு ஆறுதல் சொல்ல மாட்டாங்களா ஏன்னா இவர்கள் இந்த அஷ்டம சனியின பொழுதுல நிறைய பேர்கிட்ட ஏமாந்துருக்குறாங்க தன்னுடைய குடும்பத்தை நினைச்சு நினைச்சு அந்த அளவிற்கு மிக பெரிய பொறுமைசாலிகளாக இருந்திருக்கிறாங்க வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் இப்படிப்பட்டவர்களுக்கு அந்த வெளிநாட்டுல இருந்து எப்படியாவது நம்ம உள்ளூருக்கு வந்துடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஏக்கங்கள் இருக்கு அது வரதுக்குண்டான ஒரு காலகட்டமும் இருக்கு பட் உங்களுடைய எட்டாம் இடத்துல அந்த ராகு பகவான் இருக்கிறதுனால சில சமயம் நீங்க அங்க இருக்கிறது தான் நல்லா இருக்கும் ஜாதக ரீதியாக உள்நாட்டுக்கு வரலாம் அப்படின்ற மாதிரியாக ஒரு அமைப்பு இருந்ததுன்னா நீங்க தாராளமாக வரக்கூடிய ஒரு பொழுதாதான் இருக்கும் அதனால பூச நட்சத்திர அன்பர்கள் வெளிநாட்டுல இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு சாதகமாக இருக்கு அதே சமயத்துல இந்தியாவுக்கு வந்தாலும் பெரிய அளவுக்கு நீங்க பாதிக்கப்பட மாட்டேங்க ஏன்னா எல்லாருக்கும் உண்டான கேள்வி என்னன்னா மேடம் நான் இந்தியாவுக்கு வந்துட்டேன்னா நான் பாதிக்கப்பட்டுருவேண்ணா வேலை இல்லாம இருந்துருவேனா அப்படின்ற மாதிரியாக ஒரு கேள்வி இருக்கும் அதெல்லாம் எதுவுமே கிடையாது இந்தியாவுக்கு வந்தாலும் உங்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் இந்த பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கு பூசம் நட்சத்திரத்துல பெண் பிறந்த பெண்கள் கடந்த காலத்துல திருமண வாழ்க்கையில அதிகமாக பாதிக்கப்பட்டிருப்பீங்க திருமணம் செஞ்சா போதும் அப்படின்ற மாதிரியான சூழல்ல இருந்த பெண்கள் திருமணத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஏண்டா திருமணம் செய்தோம் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு மாற்றப்பட்டிருப்பீங்க நீங்க யாரை நம்பி நீங்க திருமணம் செஞ்சுக்கிட்டீங்களோ கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய விருப்பத்தின் பேர்ல தான் உங்களுடைய திருமணமே நடந்திருக்கும் ஆனா யாரை நம்பி நீங்க திருமணம் செஞ்சீங்களோ அவங்களே உங்களை ஏமாற்றுபவர்களாக அங்க இரு க்கும்போது உங்களுடைய வாழ்க்கையே பாத்தீங்கன்னா நீங்களே உங்களுடைய வாழ்க்கைய முடிக்க கூடிய அளவுக்கு சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள்லாம் வந்திருக்கும் அந்த அளவுக்கு இந்த பெண்கள் பாத்தீங்கன்னா அதிகமாக திருமணத்துல ஏமாற்றப்பட்டு திருமணத்துல வாழ்க்கையில மிக கசப்பான அனுபவங்களை அனுபவிச்சிட்டு இருந்துக்கிங்க இவங்களுக்கு 2025ல அந்த குடும்ப வாழ்க்கை தாம்பத்திய பத்தியே வாழ்க்கையின்றது கொஞ்சம் கசப்பை கொடுத்தாலும் ஏன்னா இன்னும் மேலும் ஒரு பிரச்சனையாக அந்த இரண்டாம் இடத்துல அந்த கேதுபகவான் வர்றதுனால ஒரு கொஞ்சம் கொடுத்தாலும் ஒரு நல்ல ஒரு முடிவை கொடுப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் சில பேர் விவாகரத்து வாங்கணும்னா தயவு செய்து வாங்கிடுங்க ஏன்னா இந்த இருபத்தி போராட்டத்தை தொடர்ந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை கேரியர்ன்றது பாதிக்கப்படும் அதனால விவாகரத்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த காலகட்டத்துல வாங்கிடுங்க அதற்குண்டான வாய்ப்புகளும் உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருக்கு நிறைய வேலைக்கு போகிற பெண்களுக்கு கடந்த காலத்துல வேலையில நிறைய சிரமங்கள் மேலதிகாரிகள் மூலமாக நிறைய பிரச்சனைகள் எல்லாம் இருந்திருக்கும் சக ஊழியர்னால நீங்க நீங்க நிறைய நம்பி சில சொன்னீங்களோ நயவஞ்சகமா சில செயல்களை செய்வதற்கு ஒரு காரணமாக இருந்திருக்கும் அதனால இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நல்ல வேலை வாய்ப்புகள் நீங்க வேலையை மாற்றணும் அப்படின்னு நினைச்சா கூட தாராளமாக மாற்றக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த பூச நட்சத்திர பெண்களுக்கு இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய தசா புத்தி பலன்களையும் அடுத்து உங்களுடைய தசா புத்தி பலன்கள் தான் அந்த கோச்சார கிரகங்களின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை கணிக்கக்கூடிய பலன்கள் அதனால அதை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்